வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மிக முக்கியமான தருணத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஆமாம், திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் சீன விசிட் SCO சம்மிட்டில் மிக சிறப்பான ஒரு சந்திப்புகள் நிகழ்ந்திருக்கு. அதை பற்றியான டீட்டெயில்டு நியூஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். பாரத பிரதமர் அவர்கள் நான்கு நாள் பயணமாக ஜப்பானுக்கு சென்று ஜப்பான் பிரதமர் அவர்களை சந்தித்து கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு பில்லியன் டாலருக்கான வர்த்தக ஒப்பந்தங்களை வந்து சைன் பண்ணியிருக்காரு. அதற்கு அடுத்ததாக சாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சம்மிட் அப்படிங்கிற ஒரு சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக சீனாவை சென்ற சென்றடைந்தார். மிக சிறப்பான வரவேற்பு வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சீன அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டது. இந்த சந்திப்புக்கு முன்னாடி திரு ஜி ஜின்பிங் அவர்களும் திரு நரேந்திர மோடி அவர்களும் பைரா பைலாட்ரல் சந்திப்பாக ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபது இந்த கல்வான் தாக்குதலுக்கு அப்புறம் ஒரு சிறப்பான ஒரு சந்திப்பா இது இதை சொல்றாங்க. நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டு அதாவது டூ பாயிண்ட் ஃபோர் கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் எயிட் பில்லியன் மக்களினுடைய நலனுக்காக இந்தியாவும் சீனாவும் வந்து ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியான ஒரு மிக முக்கியமான வந்து ஒரு அறிவிப்பினை வந்து வெளியிட்டார். அதை திரு ஜி ஜின்பிங் அவர்கள் புன்முறுவலோடு வரவேற்றார். ஜி ஜின்பிங் அவர்களும் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, டிராகனும் எலிஃபண்ட்டும் ஒன்று சேர்ந்து செயல்படக்கூடிய நேரம் இது. ஸோ டிராகனும் எலிஃபண்ட்டும் வந்து ஒன்று சேர்ந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவரும் வந்து ஒரு இதுக்கு ஆமோதித்து ஒரு சிறப்பான அறிவிப்பை வெளியிட்டார். ஸோ ம மொத்தத்தில் என்ன அப்படின்னா, இன்றைய சூழ்நிலையில் சீனாவும் இந்தியாவும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும், அதுதான் இரு நாடுகளுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இரு தலைவர்களுமே வந்து ஒத்திருக்காங்க. சரி, ஓகே, இந்த சந்திப்பு ஏன் வந்து மிகவும் சிறப்பாக செயல்படுது, மிக மிகவும் சிறப்பாக பார்க்கப்படுது அப்படின்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் இந்த ஏகாதிபத்திய ஒரு நடவடிக்கை, ஒரு எதாச்ச அதிகார வரி விதிப்பு, அமெரிக்காவின் இந்த தாந்தோன்றித்தனமான நடவடிக்கைகள் வந்து உலக நாடுகளையே வந்து தலைகீழ பிரட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிகவும் ஒரு மிகவும் மோசமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ட்ரேடு வேர்ல்டு வார் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையை அமெரிக்கா வந்து உலக அளவில் ஏற்படுத்தியிருக்காங்க. இது உலக நாடுகளுக்கே ஒரு எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கையாக கருதப்படுது. இந்தியா வந்து இதுல அமெரிக்காவின் மீது மிகவும் படுபயங்கரமான கோபத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உலகத்திலே இருக்க நாடுகளே நாடுகளிலேயே இந்தியாவிற்கு மிகவும் உச்சபட்ச டேரிஃபா ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் போட்டிருக்காரு. இவ்வளவுக்கும் வந்து இந்தியா வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக யூஎஸோட நட்பு பாராட்டி இருந்த இந்த சமயத்துல இந்தியாவும் சீனாவும் ஒருங்கிணைந்து செயல்படுவது அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உலக வல்லுநர்கள்லாம் கருதுறாங்க. திரு ரஷ்ய அதிபர் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களும் இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது நாடுகளைச் சேர்ந்த வேர்ல்டு லீடர்ஸ் வந்து இதில் இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. இந்த மாநாட்டின் ஊடாலேயே நமது பாரத பிரதமர் அவர்கள் வியட்நாமினுடைய பிரதமரையும் வந்து சந்திச்சு பேசியிருந்தாப்புல. வியட்நாமும் வந்து தொழில்நுட்பத்துறையில மிகப்பெரிய அளவில் வளர்ந்துகிட்டு இருக்க ஒரு நாடு. ஒரு காலத்துல வியட்நாம் வந்து அமெரிக்காவை அமெரிக்க வியட்நாம் போர்ல வந்து வியட்நாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது அப்படிங்கிறது வரலாறு. ஸோ இந்த நாடு தலைவர்கள் எல்லாம் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் சந்திச்சு பேசியிருக்காரு. அநேகமாக கூடிய விரைவில் நரேந்திர மோடி அவர்கள் வியட்நாமுக்கு பயணம் மேற்கொள்ள மேற்கொள்வார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஜி ஜின்பிங் மற்றும் நரேந்திர மோடி அவர்களின் இந்த சந்திப்பு இரு நாடுகளுக்குமே நலன் பயக்கும் அப்படின்னு நாம எதிர்பார்ப்போம். இந்த நமக்கும் சீனாவுக்கும் மிக முக்கியமாக இருக்கிறது வந்து கல்வான் வேலியில நடந்த ஒரு மிகப்பெரிய வந்து பார்டர் கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நாற்பது இந்திய வீரர்கள் வந்து இந்த கைகலப்பில் இறந்துட்டாங்க. சீன தரப்புல இருந்து அவங்க வந்து எவ்வளவு பேர் அப்படின்னு சொல்லி அவங்க டிக்ளேர் பண்ணலை. இருந்தாலும் சீன தரப்புலையும் வந்து உயிரிழப்புகள் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் நம்ம அப்போதைக்கு நியூஸ் நாம பார்த்தோம். நமக்கும் சீனாவுக்கும் மிக நீண்ட காலமாகவே வந்து எல்லை பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சீனா வந்து இந்தியா மீது படையெடுத்து அக்சாக்சின், அதாவது ஜம்மு காஷ்மீர் காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய அக்சாக்சின்ங்கிற பகுதியை வந்து அவங்க வந்து கைப்பற்றிட்டாங்க. ஸோ வந்து அறுபத்தி ரெண்டு போர்ல இந்தியா வந்து தோல்வியை கண்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழுல சிக்கிம் பகுதி பகுதியில மீண்டும் வந்து ஒரு சிறிய அளவிலான ஒரு படையெடுப்பை நிகழ்த்தினாங்க. அதை வந்து இந்தியா வெற்றி சிறப்பாக செயல்பட்டு அதை தடுத்து நிறுத்தினாங்க. சமீப காலங்களாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய பகுதிகளை வந்து அவங்க பகுதிகளாக வந்து அறிவிக்கிறது, நம்மளுடைய அருணாச்சல பிரதேசம் வந்து அவங்க மாநிலமாக அறிவிச்சு அந்த அருணாச்சல பிரதேசத்துக்கு அவங்க ஒரு பெயர் வைக்கிறது. அருணாச்சல பிரதேசத்திலிருந்து சீனாவில் நடைபெறக்கூடிய விளையாட்டு போட்டிகளுக்கு செல்ல இருந்தவங்க அப்ளை பண்ண விசாவுக்கு நீங்க வந்து எங்க நாட்டுக்குள்ளே தான் இருக்கீங்க, அதனால உங்களுக்கு விசா தேவையில்லை அப்படின்னு சொன்னது. இது போன்ற மிகப்பெரிய சர்ச்சைகள்ல சமீப நாட்களாகவே வந்து சீனா ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதன் காரணமாக இந்த கல்வான்வேலி பிரச்சனையின் காரணமாக இந்தியா சீனா உறவு வந்து மிகப்பெரிய படுபாதாளத்துக்கு விழுந்துருச்சு. நமக்கு இடையில விமான போக்குவரத்து கிடையாது, டூரிஸ்ட் போக்குவரத்து இல்லை. அதையும் அது மட்டும் இல்லாமல் வந்து சீன பொருட்களை வந்து இந்தியா புறக்கணிச்சாங்க. மிகப்பெரிய அளவிலான ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து இந்தியா சீனா உறவு வந்து இதனால் வரைக்கும் இருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் புண்ணியத்தினால வந்து இப்ப இந்தியா சீனா வந்து இணைந்து செயல்படுவோம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இரு நாடுகளுக்கு இடையில வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையின்மை வந்து இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். தற்சமயத்திற்க சூழ்நிலையை இந்தியா வந்து கொஞ்சம் இணைந்து செயல்படலாம்னு முடிவு பண்ணியிருந்தாலுமே இந்திய அரசாங்கம் முழுமையாக சீனாவை வந்து நம்புமா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா எப்ப எந்த சமயத்துல எப்படி வந்து சீனா நம்ம மேல போர்த்தெடுப்பாங்க, இல்ல நம்ம மேல வந்து அதிகாரத்தை செலுத்துவாங்க. நம்ம நம்மளுடைய அருணாச்சல பிரதேசத்தை வந்து அவங்க தெற்கு திபெத் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திபெத்துல வந்து மிகப்பெரிய அணை, அதாவது வந்து ஏற்கனவே அவங்கள்ட்ட த்ரீ கார்ஜியஸ் டேம் இருக்கு, அதை விட மிகப்பெரிய ஒரு அணை வந்து அருணாச்சல பிரதேசத்துல, அதாவது திபெத்துல வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து நம்மளுடைய அருணாச்சல பிரதேசத்துல பாயக்கூடிய நதிகளுக்கு இந்த வாட்டர் சப்ளை வந்து முழுவதுமாக நிற்கக்கூடிய நிலைமையில இருக்கு. ஸோ இது போன்ற எண்ணற்ற பிரச்சனைகள் நமக்கும் சீனாவுக்கும் இருந்தாலும் தற்சமயத்துக்கு அமெரிக்காவை எதிர்கொள்ள இரு நாடுகளுமே இணைந்து செயல்பட வேண்டும் என்று இரு நாடு தலைவர்களுமே வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. நாம போக போக தான் இதோடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கும், இது வந்து சக்சஸ்ஃபுல்லா போகுதா, எதிர்காலத்துல இந்திய சீன உறவு வந்து மேலும் மேன்மை அடையுமா, இது போன்ற இதை வந்து நாம எதிர்கால நடவடிக்கைகளை பொறுத்து தான் வந்து நாம இதை வந்து கணிக்க முடியும். இதற்கிடையில எல்லை பிரச்சனைகளை வந்து இரு நாடுகளுமே பேசி தீர்த்துக்கணும், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்மி லெவல்ல, அதாவது மிலிட்ரி லெவல்ல வந்து குழுக்களை வந்து நியமிச்சிருக்காங்க. இது வந்து வந்து பெட்ரோல் எப்படி போறது, பார்டர்ல வந்து எப்படி இரு நாடு நாடுகளும் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபடுறது, பேச்சுவார்த்தைகள் அவ்வப்போது நடைபெற்று இருக்கக்கூடிய சிறிய சிறிய பார்டர் பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நாம வந்து கல்வான் வேலியில் நடந்த கிளாஸுக்கு அப்புறம் வந்து mirror mirror to mirror deployment அப்படின்னு சொல்லுவாங்க. சைனா பத்து டேங்க் போட்டிருந்துச்சுன்னா நம்ம சைடில் பத்து டேங்க் போடுவோம். அவங்க ஒரு லட்சம் ராணுவ வீரர்களை நாம ஒரு லட்சம் ராணுவ வீரர்களை போடுவோம். அவங்க ஒரு நூறு ஃபைட்டர் ஜெட் வச்சிருந்தாங்கன்னா நம்ம ஒரு நூறு ஃபைட்டர் ஜெட் வைப்போம். ஸோ அதை தான் வந்து மிரர் டு மிரர் டெப்ளாய்மெண்ட்னு சொல்றது. இதை வந்து டிஸ்என்கேஜ்மெண்ட் வந்து இப்போ சமீப நாட்களாகவே நடந்துகிட்டு இருக்கு. அவங்களும் வந்து தன்னுடைய இராணுவ கட்டமைப்புகளை வந்து இதுல இருந்து எல்லையிலிருந்து வந்து உள்ளுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நாமளும் நம்மளுடைய இராணுவ வீரர்கள் டேங்கிகளை வந்து நாம உள்ளுக்கு இழுத்துருக்கோம். இதற்கிடையில அந்த நோமேன் லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்ஓசியில வந்து இரு நாட்டு வீரர்களும் வந்து வரக்கூடாது, அது வந்து நோமேன் லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து மீண்டும் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இனி போக போக நாட்கள்ல நம்மளுடைய இந்திய சீன உறவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கிடையில இந்த சந்திப்பு வந்து ஏன் மிகப்பெரிய ஒரு இதுவா நாம பார்க்கப்படுது, உலக அளவுல மிக ஒரு உற்று நோக்கப்படுது அப்படின்னா, அமெரிக்காவை வந்து நாம ஹேண்டில் பண்ணணும்னா இந்தியா, சீனா, ரஷ்யா இவங்க மூன்று நாடுகள் மட்டும் பிரிக்ஸ் நாடுகள் இவங்கெல்லாம் சேர்ந்து செயல்பட்டாதான் அமெரிக்காவுக்கு ஒரு மாற்றாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதாவது இந்தியா சீனா வந்து பாத்தீங்க அப்படின்னா சீனா வந்து உலக பொருளாதாரத்துல இரண்டாவது இருக்கக்கூடிய நாடு. நாம இந்தியா வந்து நான்காவது இடத்துல இருக்கோம். இன்னும் ஒவ்வொரு ஆண்டுகள்ல வந்து மூன்றாவது இடத்துக்கு செல்லக்கூடிய நாடு. ஸோ இந்திய உலக பொருளாதாரத்துல மிக முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய இரு நாடுகளும், உலக மக்கள் தொகையில கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து சதவீத மக்கள் தொகை கொண்ட இரு நாடுகளும், அதாவது வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற ஒரு ரெண்டு பேரை எடுத்தீங்கன்னா அதுல வந்து மூணு பேரை எடுத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு ஆளு எய்தர் இந்தியனோ இல்ல சீன சீனர்களாகவோ இருப்பாங்க. அந்த அளவுக்கான மிகப்பெரிய ஒரு மக்கள் தொகையை கொண்ட, அதாவது கிட்டத்தட்ட மோடி அவர்கள் சொன்னது போல டூ பாயிண்ட் எயிட் பில்லியன் மக்கள் தொகையை கொண்ட ஒரு இரு நாடுகளுக்கு இடையேயான இந்த சந்திப்பு அப்படிங்கிறது மிகவும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இந்த டூரிசம் வந்து நல்லா டெவலப் ஆகிறதுக்கு வழி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சீனா வந்து ஏற்கனவே வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர்கள் இந்தியாவுக்கு விஜயம் செய்த போது நாம இந்த கைலாஸ் மான்சரோவர் யாத்திரையை வந்து திருப்பி அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்திய அதாவது வந்து நாம மிகப்பெரிய அளவுல இந்துக்கள் வந்து புனிதமாக பார்க்கக்கூடிய இந்த கைலாஸ் மான்சரோவர் யாத்திரை வந்து திபெத்தில் இருக்கு. அது சீனாவின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதி. அதை வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சீனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே கல்ச்சுரல் ரீதியாக, அதாவது வரலாற்று கல்ச்சுரல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கக்கூடிய இரு நாடுகள். புத்த மதம் இந்தியாவில் வந்து தொடங்கியது. புத்த மதம் இந்தியாவில் வளர்ந்து பின்பு வந்து சைனாவில் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கண்டது. ஸோ வந்து புத்த விகார்கள் இந்தியாவில் வந்து நிறையா இருக்கு. ஆதிகால புத்த விகார்கள், கௌதம புத்தர் வந்து வந்து தியானம் செய்த கூடிய அந்த ஆலமரம் வந்து இன்னும் வந்து இந்தியாவில் இருக்கு. ஸோ சீனர்கள் வந்து அதிகமாக வந்து இதுக்கு இதுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய புனித தலங்களுக்கு வந்து வரணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ இரு நாடுகளுக்கும் இடையிலே இவ்வளவு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கலாச்சார ஒரு ஒற்றுமைகள் இருந்தாலும், ஆனால் ஆரம்பத்துல இருந்த இந்தியாவும் சீனாவும் வந்து இந்த மோதல் போக்கில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இதற்கான ஒரு சிறப்பான ஒரு நடவடிக்கைகள் வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அநேகமாக இரு நாடுகளும் வந்து ஒன்றிணையும், அதாவது பீப்புள் டு பீப்புள் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சீனர்கள் இங்கே வரணும், இந்தியர்கள் அங்கே போகணும். ஸோ மக்கள் வந்து ஒன்றிணைஞ்சினாலே பாதி பிரச்சனைகள் வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போதைக்கு நடைபெற தொடங்கி இருக்கு. நாம இனி வந்து மேலும் எந்த அளவுக்கான சிறப்பான செயல்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறத நாம இனிதான் பார்க்க பார்க்கணும். உங்களுக்கு வந்து இந்த டைஸ்ல வந்து என்ன ஏற்பட்டிருக்குன்னா வந்து பெர்டிலைசர் யூரியா வந்து சீனா வந்து உலகத்திலே மிக அதிக அளவில் உற்பத்தி செய்யக்கூடிய நாடு. நாம வந்து யூரியா வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நாடு. அதனால யூரியா வந்து இந்த சீனா நம்ம இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த வருடம் விவசாயிகளுக்கு ஒரு சிறப்பான செய்தியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போமாக. இதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம இந்தியா வந்து மிகப்பெரிய அளவில் இந்த டன்னல் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சென்னை மெட்ரோவா இருக்கட்டும், கோயம்புத்தூர் மெட்ரோவா இருக்கட்டும், கோயம்புத்தூர் மதுரையில எல்லாம் மெட்ரோ ஆரம்பிக்க போறோம்னு சொல்றோம். அது மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் குறிப்பாக காஷ்மீர் பகுதிகளிலையும் மலைகளை குடைஞ்சு நாம வந்து ரயில்வே தடங்களை அமைச்சுக்கிட்டு இருக்கோம். அதற்கு மிகவும் ஒரு சிறப்பாக அமையக்கூடிய அந்த டன்னல் போரிங் மிஷினை வந்து சீனா வந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு த சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இந்திய சீன உறவுங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போகும் அப்படின்னு நாம எதிர்பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.